தம்பி இங்கே வாடா, அந்த ஆப்பில் போட்டு பாரு, விருச்சிகம் கேட்டைக்கும் ரிஷபம் கிருத்திகைக்கும் பொருத்தம் இருக்கான்னு பாரு. எப்பா 7 பொருத்தம் இருக்குப்பா. இப்படி பார்த்து பண்ணுற திருமணங்கள் 100% ஃபெயிலியரை கொடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் செய்பவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கிறார்கள், இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. சரி, அப்போ எப்படி பார்க்கணும்? 20 விதமான முக்கியமான முறைகள் இருக்கிறது. அந்த முறைகளை பார்த்து தான் நீங்கள் திருமண மேடைக்கு போகணும். சார் 2500 பத்திரிக்கை சார், பிரமாதமாக கல்யாணம் நடந்துச்சு சார், கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். கூட்டம், சாப்பாடு பத்தலைங்க, கார் நிறுத்த இடம் இல்லை. சரி ரைட்டு, 7ஆம் அதிபதி நல்லா இருந்தால் கல்யாணம் நல்லபடியாக நடக்கும். குடும்பம் நடத்துறது வேற. 2ஆம் இடம்தான் குடும்பம் நடத்தக்கூடிய இடம். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும். 2ஆம் இடத்தில் புதன் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும். 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் நின்ற கிரகமும் கெடாமல் இருந்தால். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அற்புதமான ஜோதிட விளக்கம். எல்லாருடைய ஜாதகத்திலையும் 9 கிரகங்கள் இருக்கு. அதுல மேசம் முதல் மீனம் வரை கிரகங்கள் பரவி இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல கிரகசாரம் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கு. மின்சாரம்னு ஒன்று நமக்கு தெரியும். அந்த மின் சாரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாரம் பார்க்காமல் ஜோதிடம் பார்க்கக்கூடாது. ஜோதிடம் அப்படிங்கிறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, கைப்பிடிச்சு வைத்தியம் பாரு, கால் பிடிச்சு ஜோசியம் பாரு அப்படிங்கிறாங்க. யாராவது காலை பிடிச்சி ஜோசியம் பார்க்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கால் அப்படிங்கிறது ஒரு கிரகம் நின்ற காலம். அந்த காலுக்கு சாரநாதன்னு பேரு, பாதம்னு பேரு. அந்த பாதத்தை தான் கால்னு சொல்றாங்க. சாரம், மின்சாரம். மின்சாரம் இல்லாமல் எப்படி நம்மளால் இனிமேல் வாழவே முடியாது. மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது எப்படியோ, அதே போல ஒரு சாரநாதன் இல்லாமல் ஜாதகம் பார்ப்பது தவறு. சிம்பிளா சொல்றேன் பாருங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தம் கம்ப்யூட்டர் போடு, தம்பி இங்க வாடா, அந்த ஆப்ல போட்டு பாரு, விருச்சிகம் கேட்டைக்கும் ரிஷபம் கிருத்திகைக்கும் பொருத்தம் இருக்கான்னு பாரு. எப்பா 7 பொருத்தம் இருக்குப்பா. இப்படி பார்த்து பண்ற திருமணங்கள் 100% ஃபெயிலியரை கொடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. நீங்க நட்சத்திர பொருத்தம் என்பது மிக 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 1% தான் வேலை செய்யும். இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு ரஜு பொருத்தம் இல்லாமல் இருவரும் திருமணம் நடத்தி எந்த விதமான உயிராபத்தும் இல்லாமல் குடும்பம் நடத்தியவர்களை நீங்களே பார்த்திருப்பீங்க. நான் பார்க்கணும், எவிடன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ ஒரு 7ஆம் அதிபதிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, முதல் பாயிண்ட், திருமண மேடைக்கு அழைத்து செல்லும் பொழுது ஒரு ஜாதகம் பார்க்குறோம். அப்ப நட்சத்திர பொருத்தமே பார்க்க வேண்டியது இல்லையா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நட்சத்திர பொருத்தம் பார்க்க வேண்டும், அதை மட்டும் வைத்து திருமணம் செய்யக்கூடாது. இதுதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட். திருமண பொருத்தம் என்பது நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் வைத்து, நட்சத்திர பொருத்தம் பார்த்தாச்சு, ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்கு. இன்னைக்கும் நான் சொல்றேன், ஜோதிடம் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. உண்மையாகவே PhD படிக்கிறவங்க, BA astrology, diploma astrology நிறைய படிக்கிறாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு YouTube லேயும் அதிகமாக போகிற வியூவர்ஷிப்பே வந்து அஸ்ட்ராலஜி கண்டென்ட் தான். ஆனால் உண்மையை சொல்கிறேன், நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து திருமணம் செய்பவர்கள் மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்கிறார்கள். இதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. சரி, அப்போ எப்படி பார்க்கணும்? 20 விதமான முக்கியமான முறைகள் இருக்கிறது. அந்த முறைகளை பார்த்து தான் நீங்கள் திருமண மேடைக்கு போகணும். சும்மா நான் ரஜு பொருத்தம் கரெக்டாக இருக்குது, மாங்கல்ய பொருத்தம் நல்லா இருக்குது, கயிறு பொருத்தம் நல்லா இருக்குது, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு மருந்து தெரிந்தால் கூட மருத்துவரை கேட்டு மருந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு jothidam தெரிந்தால் கூட அனுபவ ஜோதிடர் ஆசிரியர் சொல்லி கொடுத்து வர்றது சில பாடங்கள், அனுபவத்தில் சில பாடங்கள் வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் ஜாதகம் பார்த்து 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 அவங்களுக்கு ஒரு தனி எனர்ஜியே வந்துடும். இப்போ ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும் சரி, ஒரு எந்த துறை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அந்த துறையில் மிகப்பெரிய அனுபவசாலிகளுக்கு நிகர் அனுபவசாலிகள் தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஸோ என்னை பொறுத்தளவில் மிக தேர்ந்த அனுபவசாலிகளிடம் பார்த்து தெரிந்து திருமண பொருத்தத்தை ஏற்றுக்கொள்ளவும். சரி, இப்போ முதல் பாயிண்ட் வந்து நம்ம நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டோம். 10க்கு 5, 7, 4 அப்படின்னு வச்சுக்கிறோம். அது ஓகே ஆயிடுச்சு. அடுத்து என்ன சார் பார்க்கணும்? கல்யாணத்தை நடத்தி வைக்கிறவர் யாரு சார்? அந்த ஊரில் குருக்கள் தான் சார் நடத்தி வைப்பார். 7ஆம் அதிபதி தான் நடத்தி வைப்பார். ஒருத்தனுக்கு திருமணம் நடக்கும்போது 7ஆம் அதிபதி தசாபுத்திகள் சம்மதிக்காமல் திருமணம் நடக்காது. அந்த 7ஆம் அதிபதி எப்படி இருக்கார்? நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. ஒரு சிலருடைய கல்யாணம் பிரமாதமா நடக்கும். சார் 2500 பத்திரிக்கை சார், பிரமாதமா கல்யாணம் நடந்துச்சு சார், கேட்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கூட்டம், சாப்பாடு பத்தலைங்க, கார் நிறுத்த இடம் இல்லை. சரி ரைட்டு, 7ஆம் அதிபதி நல்லா இருந்தா கல்யாணம் நல்லபடியா நடக்கும். குடும்பம் நடத்துறது வேற. 2ஆம் இடம் தான் குடும்பம் நடத்தக்கூடிய இடம். கல்யாணத்துக்கு நீங்க 7ஆம் இடத்தை பார்க்கணும். சில பேர் 7ஆம் இடத்தை மட்டும் வச்சு பொருத்தம் பார்த்துடுறாங்க, அது தவறு. 7ஆம் இடம் என்பது நம்ம பார்ட்னர், நம்ம கூட சேர்ந்து இருக்கிறவங்க, அதை குறிக்கிறது தான் 7ஆம் இடம். ஆனால் கல்யாணம் எப்படி நடக்குங்கிறத அது அழகாக சொல்லிடும். ஆனால் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது 2ஆம் இடம். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த வாக்கு, குடும்பம். அந்த குடும்பத்தில் அந்த பெண் வந்து 2ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் குடும்பம் நல்லா நடத்தும். அந்த பையனுக்கும் அதே மாதிரி தான். 2ஆம் இடம் கெடவே கூடாதுங்க. சரி, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை எப்போ வரும் சொல்லுங்க? நீங்கள் சொல்லுங்க, எப்போ வரும் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை? 2 காரணங்களால் மட்டுமே வரும். என்ன 2 காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன 2 காரணம்? ஒன்று, பணத்தால் வரும். ஏன்னா 2ஆம் இடம் பணம், 2ஆம் இடம் குடும்பம், 2ஆம் இடம் வாக்கு. சண்டை எப்படி சார் வரும் சொல்லுங்க பார்க்கலாம். வார்த்தைகளால் தான் வரும். ஒரு வார்த்தைகளை நம்ம பேசணும். எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்கு தெரியுமா, அப்போ எங்கள் அம்மாலாம் ஒன்றும் செய்யலையா, இப்படி தான் சண்டை, வாக்குவாதம். ஸோ 2ஆம் இடம் கெடவே கூடாதுங்க. 2ஆம் இடம், 2ஆம் இடத்துக்கு அதிபதி கெடக்கூடாது. 2ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்களுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும். 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறவங்களுக்குலாம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும்.
இரண்டாம் இடத்தில் புதன் இருக்கிறவங்களாம் கல்யாணம் நடக்காதா? நடக்கும். இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் நின்ற கிரகமும் கெடாமல் இருந்தால் நீங்கள் எப்படி பொருத்தம் போட்டாலும் கல்யாணம் நடந்துடும், அதில் சந்தேகமே கிடையாது. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். யாருக்கெல்லாம் கல்யாணம் விவாகரத்தாகாமல் இருக்குமோ அவர்களுக்கு மட்டுமே இந்த வீடியோ கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கருத்து. இரண்டாம் இடம் கெடக்கூடாது. இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் கெட்டிருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை வந்தே தீரும். இது ஒரு பாயிண்ட், ரவுண்ட் பண்ணிக்கோங்க. சரி, ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டா, நல்லபடியா கல்யாணம் பண்ணோம் சார், திடீர்னு மருமகனுக்கு குரு திசை வந்துருச்சு, ஏனோ அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஆகி போச்சு. நல்லா கவனமா கேளுங்க. திசாநாதன் அடுத்தடுத்து வர ரெண்டு திசையை பார்த்துக்கணும். குரு திசை வருதா, சனி திசை, எந்த திசை வேணாலும் வரலாம். கல்யாணம் இப்போ பார்த்தீங்கன்னா ராகு திசை கடைசியில் நடக்கலாம், குரு திசை கடைசியில் நடக்கலாம், புதன் திசை கடைசியில் நடக்கலாம். ஆனால் அடுத்து வர்ற திசை உண்மையாகவே பாதிச்சிடக்கூடாது. அப்போ தான் அந்த குற்றம், அந்த உணர்வு எல்லாமே மாறும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பொருத்தம் போடும்போது மூன்று விஷயத்தை கவனமாக கேளுங்கள். மூணு விஷயம் என்னென்ன? நட்சத்திர பொருத்தம் நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் கேட்பீங்க. இன்னுமே நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு எத்தனை பொருத்தம் இருக்குது, நல்லபடியாக பண்ணிக்கலாமா அப்படிலாம் கேட்குறாங்க. அந்த எத்தனை பொருத்தம் இருக்குங்கிறதுல கொஞ்சம் இன்னும் கவனத்தை செலுத்துங்கள். இரண்டாவது விஷயம், இரண்டாம் இடம் கெடக்கூடாது. இரண்டாம் இடத்தில் நின்ற கிரகம் கெடக்கூடாது. இந்த கெடக்கூடாது கெடக்கூடாதுன்னு சொல்றீங்களா, அது என்ன சார் அது கெடக்கூடாது அப்படின்னு கேட்டால், இரண்டாம் அதிபதி நின்ற கிரகம் பகை, நீச்சம், அஸ்தங்கம், நீச்ச ராகுக்கு தவறான இடத்தில் இருப்பது, 6 8 இருப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சரி, மூணாவது விஷயம் என்ன? அடுத்து திருமணம் நடக்கும்போது ஒரு திசை நடக்கும். அந்த திசைக்கு அடுத்த திசை கணவனையும் மனைவியையும் பாதிக்காமல் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் கெடாமல் இருந்து தசாபுத்திகள் வலுவாக இருந்து விட்டால் ராஜ வாழ்க்கை, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான குழந்தைகள், சிறப்பான ஒரு அற்புதமான கருத்துக்கள் நிறைந்த ஒரு குடும்பத்தை பார்த்தாலே பக்கத்து வீட்டிலேருந்து பார்க்கும்போது பொறாமை வரும். எப்படி வாழ்கிறாங்க பாரு. ஒரு பைக்கில் போகிறது கூட சந்தோஷமாக இருக்கும். அப்படி நினச்சி பார்த்தாலே ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அந்த குழந்தையை கூப்பிட்டுட்டு, மனைவியை கூப்பிட்டுட்டு, வெளியே வாமா, போகலாமா, கதவு புட்டியா, எடுத்துகிட்டு வந்துட்டியா, போகலாமா, கிளாஸ் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு அந்த கண்ணாடி போட்டு உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போவாங்க. அப்படி போகும்போது யாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம பிள்ளை வாழ்க்கை இப்படி இருக்கணுமே அப்படின்னு சொல்லி. அப்போது வீடியோ பார்த்து, பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து, முன்னாடி வீட்டுக்காரனை பார்த்து முடிவெடுக்கிறது இல்லை திருமண விஷயம். இரண்டாம் இடத்தை பார்த்து, நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து, தசாபுத்திகள் தவறான தசாபுத்திகள் வராமல் இருக்கணும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு 3 வயசில் ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் பேசாமல் இருப்பாங்க. அந்த 3 வயசுக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வந்துடும். இவங்க பேச அவங்க பேச. உண்மையாகவே ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்குது, நான்லாம் எப்படி அமைதியான பொண்ணு தெரியுமா சார், அடித்தா கூட வாங்கிக்கிற பொண்ணு சார், என்னை ராட்சசியாக மாற்றிட்டாங்க சார். யார் மாற்றினா? அந்த தசாபுத்தி. ஒரு பையன் சொல்கிறான் என்கிட்ட, எதுனாலும் பொறுத்து போகிற ஆள் சார் நான், என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து கோவப்படுறதே இல்லை. ஸ்கூல்லாம் நிறைய பசங்க என்னை ரேக்கிங் கூட பண்ணியிருக்கானுங்க சார், கோவப்படுறதுக்காகவே ரேக்கிங் பண்ணியிருக்கானுங்க. ஆனால் இன்றைக்கி மனைவியை பிரிஞ்சிருக்கக்கூடிய சரியா ஜாதகக்கூடியா அப்படின்னு பார்த்தா அட்டமாதிபதி தசை, அட்டமாதிபதி கிரகம் குடும்பத்தை பார்க்கிறது. எப்படி குடும்பம் நடத்த முடியும்? ஒன்றுமே இல்லை சார், சின்ன விஷயம் சார். யதார்த்தமாக ஒரு நாள் திட்டிவிட்டேன் சார். ஏன் திட்டினேன்? நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை சார், மன்னிக்கவே மாட்டேங்கிறேன் சார். அன்றைக்கி கோவத்தில் ஏதோ பேசிட்டேன் சார். இந்த வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அந்த இரண்டாம் இடத்திற்கு அவ்வளோ வலு. ரெண்டாம் இடம் கெடலைன்னா சம்பாரிச்சிருவான். ரெண்டாம் இடம் கெடலைன்னா தவறான வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டான். ரெண்டாம் இடம் கெடலைன்னா ஒரு பொண்ணு வேணும்னே வம்புழுக்குதுன்னு வைங்க, இன்னைக்கு சாயங்காலம் சண்டை போட்டுட்டு தான் நம்ம குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னா, இவ என்ன சண்டை போட்டாலும் சரி, ஆமாம், சரி, நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இன்னைக்கு வெளியே போய் சாப்பிட்றோம், முடிஞ்சு போச்சு, பிரச்சனையே முடிஞ்சிடும். அந்த வம்பு சண்டையை விடக்கூடாதுங்கிறத விட அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. வந்த சண்டையை விடக்கூடாது அப்படிங்கிற அர்த்தம் என்னன்னா, அது சண்டையாக வர விடக்கூடாது. அதை க்ளோஸ் பண்ணி நல்ல விதமாக அற்புதமாக குடும்பம் நடத்துறதுக்கு நான் சொன்ன இந்த 3 பாயிண்ட்டுமே உங்களுக்கு பயன்படும். நீங்கள் வச்சு பாருங்கள் இந்த சம்பவத்தை. இல்லைன்னா யாராவது பொண்ணு பார்க்குறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா யாருக்காவது இந்த விஷயத்தை நீங்களே எடுத்து சொல்லுங்கள். இந்த மாதிரி சொல்லியிருக்காரப்பா நல்ல நேரம் நாகராஜ், 3 விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்து திருமணம் பண்ணுங்கப்பா. ஏன்னா திருமணம் பண்ணி ஒரு மாதத்தில், 2 மாதத்தில், ஒரு வருஷத்தில் ஒரு பொண்ணு திரும்பி வீட்டுக்கு வரும்போது அந்த வலி பெற்றவங்களுக்கு கண்ணீராக மாறுது. அந்த கண்ணீரை துடைக்கிறதுக்கு இந்த வீடியோ பயன்படுங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது இன்னைக்கு மனசை கண்டுபிடிக்கிறது. இரண்டாம் இடம் வலுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை வந்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி இந்த பக்தி கஃபே மூலியமாக உங்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான கருத்தை சொல்ல வாய்ப்பளித்ததுக்கும் நன்றி சொல்லி மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்தி கஃபே தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.